நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் ஒரு ஒரு மனிதனும் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், எந்த விதத்தில் பேச வேண்டும், கோபமாக பேச வேண்டுமா, அன்பாக பேச வேண்டுமா, பக்குவமாக பேச வேண்டுமா என்பது எல்லாம் கூட அவரவர்கள் கர்ம வினைப்படி தான் சார் நடக்கும். இப்படி பேசினால் இப்படிப்பட்ட விளைவுகளை இவர்கள் அனுபவித்து ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. எனவே தான் பேச சொல்லக்கூட கவனமாக இருக்கணும் சார். கண்டதை பேசிடக்கூடாது. வாக்கு கொடுத்துட்டு ஒரு சிலர்லாம் தவிப்பாங்க. ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதை செயல்படுத்த முடியாத நிலைக்கெல்லாம் ஆட்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். ஆனால் தான் பார்த்து பேச வேண்டும். ஒரு ஒரு மனிதனுக்கும் நாக்கை அடக்க வேண்டும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. முக்காவாசி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த உலகத்தில் பேச்சினால் தான் சார் பிரச்சனையே நிர்ணயிக்கப்படுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் அது எந்த இடம்னு கேட்டிங்கனாக்கா இரண்டாம் இடம் சார். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எந்த லக்னம்னா நீங்கள் இருங்க சார், அந்த லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் என்று சொல்கிறோம் இல்லையா, இரண்டாம் இடம் தான் உங்கள் வாக்கு ஸ்தானம். உங்கள் பேச்சுகள் எப்படி இருக்கும், எந்த விதத்தில் இருக்கும், அழகாக இருக்குமா, இல்லை வல்கராக இருக்குமா, இல்லை அற்புதமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, மற்றவர்களை கவரக்கூடிய தன்மையில் இருக்குமா, இல்லை மற்றவர்களை வெறுக்கக்கூடிய தன்மையில் இருக்குமா என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடம் மட்டும் ஒருத்தருக்கு நல்ல நிலையில் இருக்கணும் சார். அந்த இடங்களில் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. முக்கியமாக ராகு கேதுக்கள் அமர்ந்து இருக்கவே கூடாது சார் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தில் ராகு கேதுக்களுக்கு சிறப்பான இடமே கிடையாது ஜாதகத்தில். அப்போ ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன சார் நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, சார் ராகு இரண்டாம் இடத்துல இருந்தா வாக்கு ஸ்தானம் இல்லையா, மிக மிக கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் பேச சொல்ல மிகவும் கவனமாக இருக்கணும். உங்கள் பேச்சு மூலமாகவே பிரச்சனை ஏற்படும் சார். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருந்ததுனாக்கா இவர்கள்லாம் வாக்கு ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக போராடுவாங்க சார். இன்னும் ஒரு சிலர் அந்த வாக்கை வந்து ஏண்டா கொடுத்தோன்னு மிக சொல்லுனா துயரத்துக்கு ஆட்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க சார். இரண்டாம் இடத்தில் வா ராகு இருந்தால் பேச்சில் மிக மிக கவனமாக இருந் இருந்தால் தான் ரொம்ப நல்லது. இல்லை என்றால் உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை தூண்டி தூண்டி விட்டுரும் சார். இரண்டாம் இடத்து அப்படிப்பட்ட ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு பேச்சு மூலமாக தான் சார் கர்மாவே நிர்ணயிக்கப்படும். பேசாமல் இருந்துட்டால் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ராகுன்னாவே என்ன சார்? ராகுனாவே ஆசைகளை தூண்டிவிட்டு மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளையும் கொடுக்கறதுக்கு ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கறது இந்த இரண்டாம் இடம் தான். பணப்பரஸ்தானம் இல்லையா இரண்டாம் இடம், கல்வி ஸ்தானம் இல்லையா? ஆனால் அந்த கல்வி ஸ்தானத்தில் ராகு இருந்தால் மிக மிக கவனமாக கையாள வேண்டும் உங்கள் வாழ்க்கையை, குடும்பத்தையும் சார். அது மட்டுமல்ல, ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் என்ன நடக்கும் தெரியுங்களா சார்? இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் நீங்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னு வைங்க, அந்த கா அந்த காரியங்கள் எல்லாமே நிராசையாக போயிடும் சார். இந்த உங்கள் ஆசைகளை எல்லாம் டைலூட் ஆக்கிடும், நீர்த்து போக செய்யும். இரண்டாம் இடத்தில் கேது இருந்து கேது தசை வந்ததுன்னா உங்கள் ஆசைகள் அனைத்தும் நீர்த்து போக செய்யும் சார் இரண்டாம் இடம் சார். ராகு கேதுக்கள்னாவே ஒரு பாவ கிரகங்கள். ராகு கேதுக்கள்னா ஒரு இருட்டு கிரகம், சாதாரண இருட்டு கிரகம் இல்லை, மாபெரும் இருட்டு கிரகங்கள், சூழ்ச்சி கிரகங்கள். மற்றவர்களை சூழ்ச்சி செய்து கபடதாரமான விஷயங்களில் கபடதாரி வேஷம் போட்டு பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி பேசுவாங்க. இவங்களெல்லாம் நம்பவே கூடாது. இதே ராகு இரண்டாம் இடத்திலிருந்து மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளும் கொடுத்துருக்கு சார். சார் ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தார்னு வைங்க, எட்டாம் இடத்துல கேது இருப்பார். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் எட்டாம் இடத்துல ராகு இருப்பார் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்து அதெல்லாம் வந்து ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் திருமணத்துக்கு கண்டிப்பாக பார்ப்பாங்க சார். இப்படிப்பட்ட ராகு கேது தோஷம் இருந்தால் அப்போ திருமணமே செய்யக்கூடாதுன்னா அப்படி கிடையாது. ராகு கேதுக்கள் இரண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல சங்கமித்து இருந்தா அந்த ராகு தசை அவருக்கு வரலனாக்கா பிரச்சனை இல்லை சார். ஒரு அறுபது வயசுல தான் ராகு தசை வருதுன்னா அந்த ராகு கேது தோஷம் வேலையே செய்யாது. ஆனால் இரண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் சிறப்பான இடம் கிடையாதுன்னு சொல்லிடலாம். ஆனால் எங்கே இருந்தால் அது யோகத்தை கொடுக்குறது இருக்கு சார். சார் அது மட்டும் இல்லை, இரண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்து உங்களுக்கு இந்த சின்ன வயசுல வந்துச்சுன்னு வைங்க, படிக்கிற காலத்தில் வந்துடுச்சுனாக்கா உங்கள் படிப்பை கெடுக்கும் சார், நிச்சயம் கெடுக்கும். சில விதங்களில் ராகு கேதுக்கள் நல்ல நிலைப்பாடில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தையும் கல்வியில் கொடுக்கும் சார். சார் இரண்டாம் இடத்தில் ராகு இருந்து எனக்கு தெரிந்து டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி வாங்கினவங்களாம் இருக்கிறான் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கு இளம் வயதில் ராகு தசையே வராது, அவர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசில் தான் வரும். அப்படிப்பட்ட ராகு அமைப்பிலிருந்து இவர்களுக்கு இளம் வயதில் வரலன்னா படிப்பை கெடுக்காது. அது மட்டுமல்ல, இளம் வயதில் மட்டும் ஒருத்தருக்கு ராகு தசை வந்துடுச்சு மிக மிக கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? கல்வியில் கவனமாக இருக்கணும் சார். சார் சிறு வயதில் ராகு என்ன சார்? சிறு வயதுன்னா உங்களுக்கு என்ன தேவை? படிப்பு தானே தேவை.
படிப்பில் கவனம் செலுத்தணும். படிப்பில் கவனம் செலுத்தவில்லை என்றால் இந்த சிறு வயதில் வரக்கூடிய ராகு மிகப்பெரிய வீழ்ச்சியையும் தடையும் கல்வி தடையை கொடுக்காம போகாது சார். அது மட்டுமல்ல, இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் எட்டாம் இடத்தில் கேது இருக்கும். இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு வயதில் வர சொல்ல ராகுன்ற போகக்காரகன் இல்லையா? ஆணாக இருந்தால் பெண் மேலையும் பெண்ணாக இருந்தால் ஆண் மேலையும் ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டு போகத்தை அனுபவிக்கக்கூடிய காம இச்சைகளை தூண்டி விட்டுரும் சார் இந்த சிறு வயதில் ராகு தசை வந்ததுனாக்கா. அதுவும் சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்து அந்த சுக் ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்று ராகு கூட அமர்ந்திருந்தா கண்டிப்பாக சிறு வயதில் வந்த கவனம் தேவை. இவர்களெல்லாம் மிக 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 கவனமாக இல்லை என்றால் இவருடைய வாழ்க்கையே சின்ன பின்னமாகும் சார். ஆனால் தான் பல வீடியோவில் சொல்கிறேன், ராகு தசை நம்பவே கூடாது. ராகு ஒரு திருட்டு கிரகம். ராகு தசை வந்து என்ன சின்ன வயசுல வர சொல்ல இவங்களாம் யார் பேச்சுமே கேட்க மாட்டாங்க சார். தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் செய்வாங்க. ஆனால் தான் ராகு தசை சின்ன வயசுல வந்தவங்க பிள்ளைகளுக்கு மிகவும் கவனமாக இருங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா தவறான வழிகள், தப்பான எண்ணங்கள், தவறான நட்புலாம் கிடைக்கும் சார் இவர்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த ராகு தசை சின்ன வயசுல வந்து இப்படி சொல்றீங்களா சார், அப்போ எந்த இடத்துல இருந்தால் பிரச்சனையை கொடுக்காதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சார், ஒருத்தருக்கு ராகு கேது தசை நடந்தாக்கா சுபர்கள் வீட்டில் இருக்கணும் சார். சுபர்கள் வீடுனா எது சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சார், சுபர்களோட வீடுனாக்கா குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் தான் சார் சுபர்கள். வளர்பிறை சந்திரன் இவர்கள்லாம் சுபர்கள் வீடு. வளர்பிறை சந்திரனாக இருந்து அந்த இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கணும். இல்லை வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பார்வையில் அந்த ராகு கேதுக்கள் இருக்கணும், சேர்ந்து அமர்ந்து இருக்கணும், குருவோட பார்வையில் இருக்கணும். இதெல்லாம் குரு, சுக்கிரன், புதன் இவர்களுடைய வீடுகளில் குருவோட வீட்லேயோ சுக்கிரனியை சேர்ந்த வீட்லேயோ புதனோட வீட்லேயோ இருந்ததுன்னா ராகு கேதுக்கள் மிகப்பெரிய அளப்பரிய யோகத்தை கொடுக்கும் சார். சின்ன வயசுல வந்தால் கூட ஓரளவாவது தப்பிக்கலாம் சார் இந்த இடங்கள்ல இருந்தால். மற்ற பாவ கிரகங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ராகு தசை தான் கண்டிப்பாக கடுமையாக பாதிக்கப்படும் அர்த்தம் சார். அப்போ எந்தெந்த வீடு எந்தெந்த ராசின்னு கேட்டிங்கனாக்கா ரிஷப ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இந்த இடங்கள்ல ராகு அமர்ந்து ராகு தசை வந்ததுன்னா இவர்களை அந்த அளவுக்கு கெடுக்காதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து சுபர்களுடைய வீடு சார், சுபத்தன்மையான வீடு. இந்த இடங்களில் பாவகிரகங்கள் இருந்தால் எந்த வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீடு மாதிரியே செயல்படுவார். இது ஒரு பச்சோந்தி கிரகம் சொன்ன இல்லையா, எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை தன் ஆதிக்கத்துக்கு எடுத்துருவார்.
இப்போ சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் சுக்கிரன் மாதிரியே செயல்படுவார் சார். இது ஒரு ரவுடி கிரகம், எந்த இடத்தில் இருக்கிறாரோ அது மாதிரியே செயல்படுவார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த சுபர் வீடுகளான ரிஷபம், துலாம் மற்றும் மிதுனம், கன்னி மற்றும் தனுசு, மீனம் இந்த இடங்களில் அமர்ந்து சிறுவயதில் வந்தால் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் சில விதிமுறைகள் இருக்கு, விதி விலக்கு இருக்கு சார் இதுக்கு. அப்போ ஒரு ரிஷப ராசி, ரிஷப லக்னம் வைங்க. ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடம் என்ன சார்? குடும்பஸ்தானம் இல்லையா? அப்போ இரண்டாம் இடத்தில் இருந்தால் இவரை கெடுத்து குட்டிச்சவர்க்கமா குடும்பத்தை, கல்வியை பாதிக்குமானா இவருக்கு பாதிக்காது சார். அதுவும் நான் சொல்லும் இந்த விதிப்படி எப்படின்னாக்கா, ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்து, மிதுன ராசியில் ராகு அமர்ந்து, அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில போய் அமர்ந்துச்சுன்னு வைங்க, புதன் உச்சம் பெற்றுவார் இல்லையா? இந்த ராகு தசை அளப்பரிய யோகங்களை நிச்சயம் கொடுக்கும் சார். இவருக்கு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் வருவார். சிறு வயதில் இப்படிப்பட்ட அமைப்புகளில் அமர்ந்து ராகு தசை வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் அர்த்தம். ரெண்டாம் இடத்தில் இருந்துட்டாவே மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்குன்னு சொல்லக்கூடாது இல்லையா? யாருக்கு கொடுக்கும் யாருக்கு கெடுக்குன்றது ஒரு ரூல் இருக்கு சார். சார் விதி இருக்கு, விதி விலக்கு இருக்கு சார். நன்றாக கவனிக்க வேண்டும். அதற்கடுத்து பாருங்க, நீங்க சிம்ம லக்னமாக இருந்து இரண்டாம் இடத்தில் ராகு இருக்காருன்னு வைங்க. அப்ப இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தாருனாக்கா குடும்பத்தை கெடுத்துருமா, கல்வியை கெடுத்துருமா? அப்ப சிறு வயதுல எனக்கு வருது சார், எப்படி சார்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த நிலைப்பாடுல இரண்டாம் வீட்டில் ராகு இருந்து அந்த இரண்டாம் வீட்டுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி புதன் இல்லையா, கன்னி ராசி அதிபதி, அந்த புதன் உச்சம் பெற்று ராகுடன் அமர்ந்திருந்தாலோ அல்லது மிதுன ராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலோ கெடுக்காது சார். அதே அந்த புதன் நீச்சம் பெற்று மீன ராசியில் அமர்ந்திருந்தா கண்டிப்பாக ராகு தசை இவர்களுக்கு சிறு வயதில் வரவே கூடாது. இதுதான் விதி, விதி விலக்குன்றது. விதின்றது புதன் நீச்சமா இருந்தா கெடுக்கும். விதி விலக்கு புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா கெடுக்காது. இன்னும் புதன் வந்து குருவை பார்த்துட்டு அந்த அந்த ராகுவை பார்த்துட்டாரு இங்க ரிஷப ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையா அந்த கன்னி ராசியில் அமர்ந்திருக்க ராகுவை பார்த்துட்டாலும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள் எல்லாம். அதற்கடுத்து நீங்கள் துலா லக்னம் வைங்க. துலா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கார் சார் விருச்சிக ராசியில. சார் ரெண்டாம் இடத்தில் கேது இருந்தா பேசவே மாட்டாங்க. இவங்களுக்கு பேச்சு வெளியே வரத்தே வந்து அவர்களை வந்து பத்து தடவை கேள்வி கேட்டினா ஒரு தடவை பதில் சொல்றதே ரொம்ப கஷ்டம் அவங்க. ஆனால் அதுவும் ரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன ஆகும்? குடும்பஸ்தானத்தை கண்டிப்பாக டேமேஜ் பண்ணும் இல்லையா? அப்போ ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்க துலா லக்னத்திற்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் கேது அமர்ந்து அந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகமும் செவ்வாயும் கூடவே அமர்ந்து சனியும் அமர்ந்திருக்காரு. அப்படி இல்லாட்டி சனி செவ்வாய் பார்வை பெற்றிருக்குன்னு வைங்க. இப்படிப்பட்ட கேது தசை வந்து கெடுத்து குட்டி சவராக்கும் சார் இவங்களுடைய வாழ்க்கை, இவங்களுடைய படிப்பு, கல்வி எல்லாம் சிறு வயதில் அந்த கேது தசை வந்தால் மிகப்பெரிய சோதனைக்குள்ளவர்கள். சரி சார், இப்போ அதே ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கு, விதி வந்து எப்படி கெடுக்குன்னு சொன்ன இல்லையா? இதே ராகு துலா லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து செவ்வாயும் சனி பகவானும் கூடவே இருந்து கடக லக்னத்துல குரு உச்சம் பெற்று ஐந்தாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்கறாருன்னு வைங்க, குடும்பத்தை கெடுக்காது சார். சிறு வயதில் கேது தசை வந்தால் கூட இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இவர்களெல்லாம் படிப்புல சிறந்து விளங்குவாங்க, அளப்பரிய யோகங்கள், ராஜ யோகம் கொட்டி கொடுக்குன்னு அர்த்தம். இதுதான் சார் விதி விலக்கு. விதி இருக்கு, விதி விலக்கு இருக்கு. அதற்கடுத்து இப்போ கும்ப லக்னம்னு வைங்க, நீங்க கும்ப லக்னமா இருக்கிறீங்க. கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் வீடு கல்வி ஸ்தானம், வாக்கு ஸ்தானம், பணபரஸ்தானம் எல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு அமர்ந்திருக்கார் சார். இதுல குரு பார்வை இல்லைன்னா கண்டிப்பா கெடுத்துரும். அதே அந்த குரு கடக ராசியில் குரு உச்சம் பெற்று ஒன்பதாம் பார்வையாக ராகு பார்க்கிறார்னு வைங்க, அருமையா இருக்கும் சார். இவருக்கு ராகு தசை பதினெட்டு வருடங்கள் கொட்டி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இவருக்கு சிறு வயதுல வந்தா கூட மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் இவர் தான். இந்த ராகு தசை இப்படிப்பட்ட அமைப்புகள்ல வரணும் சார் ஒருத்தருக்கு. முதல்ல வீடு கொடுத்தவன் நல்ல உச்சதாரில் அமர்ந்து அந்த ராகுவை பார்த்துட்டா சிறப்பு. அதுவும் குருவோட வீட்டில் அமர்ந்து குரு பார்வை எப்படிப்பட்ட யோகத்தை சார் கொடுக்கும். குரு பார்க்கும் இடத்தை எல்லாம் சிறப்பாக ஆக்குவார். பார்க்கும் இடத்தை பார்க்கும் இடத்தை எல்லாம் குற்றங்களை தெளிவுபடுத்துவார் சார். குரு பார்க்க கோடி குற்றம் தீரும் சார். குரு பார்க்க கோடி நன்மை. அப்ப ராகு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மீன ராசியை குரு உச்சம் பெற்று கடகராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது மிகப்பெரிய பலன்களை ராகு தசையில் கொட்டி கொடுக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இப்ப ரிஷப லக்னம் வைங்க, ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் கேது அமர்ந்து கேதுக்கு வீடு கொடுத்தவன் புதன் உச்சதாரில் அமர்ந்திருந்தாக்கா கேது தசை மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அதே அந்த கேதுக்கு வீடு கொடுத்த புதன் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றிருந்தான்னு வைங்க, கேது தசை வச்சு செய்ய போகுதுன்னு அர்த்தம் இருக்கு. கேது தசை ஞானத்தை தான் கொடுக்கும், இவருக்கு வந்து யோகத்தை கொடுக்காது. இவர் என்னென்னலாம் இவர்கள் செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, எப்படிப்பட்ட ஆசைகள்லாம் இவர்கள் தூண்டி விட்டு நிராசையாக்கும் எல்லாத்தையுமே. அதனால்தான் நேயர்களே, எந்த இடத்தில் இருந்தா ராகு கொடுக்கும், எந்த இடத்துல இருந்தா கேது கெடுக்குன்றது தெரிஞ்சுக்கங்க.
சார். மொத்தத்தில் ராகு தசை கேது தசை வராமல் இருந்துட்டா சிறப்பு. எந்த இடத்துல இருந்து? இரண்டாம் வீட்டில் அமர்ந்து சிறு வயது காலத்தில் ராகு தசை இந்த ஜாதகருக்கு வராமல் இருந்துட்டா மிக மிக சிறப்பு. ஆனால் நான் சொல்லும் இந்த விதி விலக்குப்படி குரு பார்வை பெற்ற ராகு, ராகுக்கு வீடு கொடுத்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று ராகு ராகுவையும் கேதுவையும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு தசை கேது தசை சிறு வயதில் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார். ஏன்னா ராகுவை குரு பார்த்துட்டாலோ கேதுவை குரு பார்த்துட்டாலோ டோட்டலாக அந்த பாவ கிரகத்தினுடைய அந்த பாவத்தன்மை மாறிவிடும் சார். எனவே தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு தசை எப்போ வருதுன்னு பாருங்க. சிறு வயதில் வருகிறதா அல்ல சார்? ராகு தசை வருதுன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல வந்தால் சிறப்பு சார், அற்புதம். ஆனால் நான் சொல்லும் இந்த விதிப்படி சுபகிரக பார்வையுடன் அமர்ந்து ராகு தசை சிறு வயதில் வந்தால் கவலைப்பட தேவையில்லை. ராகு கெட்டு போயிருந்ததுன்னு வைங்க, ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் கெட்டு போயிருந்தா சிறு வயதில் வந்தால் கவனமாக இருக்கணும். அப்படி சிறு வயதில் வரல சார், ஒரு ஐம்பது வயசுல வருது சார் ராகு தசை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. எனவே தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு இரண்டாம் வீட்டில் இருந்தால் மொத்தமாக குடும்பத்தையும் கெடுக்குமா கல்வியை கெடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்லும் இந்த விதிப்படி குரு பார்வையில் இருக்க ராகு கோடி புண்ணியத்தையும் கோடி லாபங்களையும் நிச்சயமாக அளப்பரிய யோகங்களை அள்ளி கொடுக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.